அவர் பழகிட்டாரு, எனக்கு ஆகல. அது ஒரு கூடுதல் இதுங்க. ஏன்னா ஒரு விருதுங்கிறதை நாம என்னவா அணுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் என்னோட முன்னாடி இருக்க ஏற்புரையிலேயே முன்னாடி சொல்லியிருந்தேன் என்னன்னா, விருது வந்து எதை நம்ம கிட்ட இருந்து பறிக்கும் அப்படின்னா நம்மளுடைய சுதந்திரத்தை தான் முதல்ல பறிக்கும் விருது. அந்த சுதந்திரம்ங்கிறது என்ன அப்படிங்கிறதுனா நம்மளோட இயல்புல எப்பயும் இருக்கிறது. அதை விருது வந்து ஈஸியா பறிச்சிரும். இந்த விருதை நான் என்னவா பார்க்குறேன் அப்படிங்கிற பட்சத்துல என்னன்னா, அடுத்தடுத்த வாசகர்கள்கிட்ட இது நம்மளை கொண்டு போய் சேர்க்குது அப்படிங்கிறதுக்காக இந்த விருதை வந்து நான் வந்து சந்தோஷமா ஏத்துக்கிறேன். ஆனா விருதுக்காக என்னோட இயல்பை விட்டுட்டு அங்க அது கொடுக்குற, ஏன்னா ஒரு வார்த்தை இந்த விருது வந்ததுக்கு அப்புறமும் எல்லாரும் என்கிட்ட சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இனிமேல் தான் நீங்க ரொம்ப பொறுப்புணர்வோட எழுதணும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து என்னன்னா, இந்த எங்க ஜென்ரேஷன் சொன்ன மாட்டோம், 2K generation நாங்களான்னு கூட வச்சுக்கலாம். எங்ககிட்ட சொல்லி வளர்த்தது என்னன்னா, ஃபியூச்சர் ஓரியன்டாவே இருங்க, நீங்க வந்து ஃபியூச்சர் ஓரியன்ட், அடுத்து வரக்கூடிய தலைமுறை வந்து ஃபியூச்சர் ஓரியன்டா இருக்கணும், ஃபியூச்சர் ஓரியன்டா இருக்கணும்னு சொல்லியே வளர்க்கப்பட்ட தலைமுறை. ஏன்னா கீழே குனிஞ்சு பார்த்து படிக்க வச்சுக்கிட்டே இருந்தாங்களே தவிர்த்து மேலே நிமிந்து உலகத்தை பார்க்க வைக்கவே இல்லை எங்களே. ஃபியூச்சர் ஓரியன்டா ஓடுங்க ஓடுங்கன்னு. அங்கிருந்து நான் எங்க வரேன் அப்படின்னா, நான் ப்ரெசன்ட் ஹெடானிஸ்டிக்கு வரேன். நான் நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக இருத்தல் அப்படிங்கிறதுக்குள்ள வரேன். நான் ஃபியூச்சர் ஓரியன்டெல்லாம் நான் அப்புறமேல் வச்சுக்கிறேன். இப்ப என்னவா இருக்கணும், நான் நிகழ்காலத்துல மகிழ்ச்சியா இருக்கணும். அதுக்கு நீங்க என் மேல் விருதின் மீது ஒரு இது செலுத்தினாலும் சரி, என் படைப்பின் மீது நம்பிக்கையா இருந்தாலும் சரி, என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது என்னோட இயல்புல நீங்க எப்பயும் விட்டீங்க அப்படின்னா அதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நினைக்கிறேன். அதை நான் அடுத்தடுத்த கட்டத்துல செய்யணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் வந்து இருக்கு. அது இல்லாம நம்ம இப்போ இங்க நடந்த நாடகம் வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. அதுல வரக்கூடிய நடித்த கதாபாத்திரங்கள், அது கூட பேசின விஷயங்கள் எல்லாம் சரவணன் அண்ணா எழுதின அந்த புத்தகத்துல இருந்து சொல்லணும்னா, அவங்க கேள்வி கேட்கிற ஜென்ரேஷன்ல இருக்காங்க. இப்போ நம்ம அண்ணா வந்து பேசுனாங்க, பலாப்பழம் மாட்டம் இருக்கு, உள்ளுக்குள்ள போகவே முடியல. ஏன் அது பிரச்சனை தான். ஏன்னா இங்க இருக்க எங்களோட ஜென்ரேஷனோட வாய்ஸ் இருக்குல்ல, எங்களோட குரல், நாங்க என்ன விதமா யோசிக்கிறோம், என்ன விதமான சிந்தனைக்குள்ள இருந்து நாங்க வெளிவரோம், எந்த விதமான சிந்தனையை வெளிப்படுத்த நினைக்கிறோம், அதை உங்களோட உரையாட ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறதோட விஷ்ணுபுரம் அண்ணா அவங்க சொன்ன ஜென்ரேஷன்ல இருந்து ஒரு கேள்வியை அவங்க எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த கேள்வியை புடிச்சிட்டு நாங்க அடுத்த ஜென்ரேஷன் என்னவா மாறுறோம் அப்படின்னா, எங்களை உங்களுக்கு புரியுதா, நாங்க சொல்ல வர விஷயம் உங்களுக்கு புரியுதா, அது புரியுமா உங்களுக்கு, அது என்ன மாட்டம் இருக்கு உங்களுக்கு, அந்த புரிதல் வந்து எந்த விதத்துல என்ன மாட்டம், என்ன நீங்க பார்க்கணும், என்ன எப்படி நீங்க பார்த்துட்டு இருந்திருக்கீங்க இது வரைக்கும், எனக்கு என்னென்ன மாட்டம் கட்டுப்பாடுகளோட கட்டமைப்புகளோட அரசியல் ரீதியாகவும் சரி, பண்பாட்டு ரீதியாகவும் சரி, கல்வி பின்புலத்திலையும் சரி. ஏன்னா விஷ்ணுபுரம் அண்ணா இருக்கிறப்போ இங்க கல்வி பின்புலத்தை பத்தியும் பேசணும். ஏன்னா விஷ்ணுபுரம் அண்ணா அதுல கல்வி பின்புலத்துல இப்ப இயங்கிக்கூடிய இருக்காள். இப்போ அவங்க முன்னாடி இருக்கிறவங்க எப்படி இயங்கிட்டு இருந்தாங்க, இப்போ எப்படி மாத்தி இயங்கிக்கிட்டு இருக்காங்க ஒரு கல்வி பின்புலத்துல அப்படிங்கிறத அவர் ரொம்ப முக்கியமா, ஆனாலும் அதான் அவர் தீவிரமா அரசோட சேர்ந்து இயங்கி கொண்டுட்டு இருக்காள். தேன் சிட்டு போன்ற இதழ்கள்ல இயங்கிட்டு இருக்கிறாள். அப்போ நம்மளை மாட்டம் ஒரு ஆள் வந்து ஒரு ஜென்ரேஷன்ல வந்து எங்களைய புரியுதா அப்படின்னு கேட்கறதுக்கு எங்க இருந்து வரோம் அப்படின்னா, அந்த ஜென்ரேஷன் எழுப்பின கேள்வியில இருந்து அவங்க ஒரு உரையாடலை நிகழ்த்துறாங்க. அந்த உரையாடல்கள்ல இருந்து தான் நான் வந்து எங்க ஜென்ரேஷன் உங்ககிட்ட எங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நாங்க இது மாட்டம் இருக்கோம், எங்களை புரியலையா கொஞ்சம் நேரம் கொடுங்க, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் கூட எங்கள் மீது கவனத்தோட இருங்க. ஏன்னா இதை புரியவில்லை, இது புரியல அப்படின்னு சொல்லி எதை வேணாலும் ஈஸியா நம்ம நகர்த்திடலாம். ஆனா என்னோட வாய்ஸ், என்னோட அத்தன்டிக்கான எக்ஸ்பிரஷன் இருக்குல்ல, இப்போ லக்ஷ்மியருங்கிறது நான் இங்க லக்ஷ்மியரா நின்று பேசினேன்னா அது வெறும் லக்ஷ்மியரோட சிந்தனை அப்படிங்கிறதுக்குள்ள முடிஞ்சிரும். பட் ஆனா லக்ஷ்மியர் வந்து இவங்க சொன்ன மாட்டோம் 2K அப்படிங்கிற ஜென்ரேஷனை பின்னாடி வச்சுட்டு நிற்கக்கூடிய ஒரு சிந்தனை உடைய ஒரு இளைஞனா உங்க முன்னாடி நிக்கிறப்போ நீங்க என்ன வந்து புரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியை தான் திருப்பி திருப்பி எழுப்பிக்கிட்டே இருக்கு. அந்த கேள்வி உரையாடலுக்குள்ள வருமான்னு கேட்டா அது வராது. அந்த உரையாடலுக்குள்ள நிகழ்த்துறப்போ நம்மளோட புரிதல் வந்து ரொம்ப முக்கியமா இருக்கும். அந்த புரிதலை நோக்கி தான் என் படைப்புகளையும் வைக்கிறோம். அந்த படைப்புகள்ல இருக்கிறது வெறும் வாக்கியங்களோ இலக்கணமோ இல்ல அதுக்குள்ள இருக்க மரபு சார்ந்தோ இல்ல மொழியோ, ஏன்னா இப்ப படிக்கிறோம், இலக்கியம் இருக்கு, அதுல ஒரு மொழிங்கிற ஒரு பிரதானம் இருக்கு. ஒரு மொழி, அந்த மொழி மூலியமா தான் என்னுடைய சிந்தனையை ஒரு மொழி மூலியமா இன்னொரு மனிதருக்கு கடத்துறேன். அப்ப அங்க பிரதானமா ஒரு மொழி இருக்கு. அப்போ அந்த மொழி இருக்கிறப்போ நான் அந்த மொழிக்கு தேவையான இலக்கணம், மரபு எல்லாத்தையும் படிச்சுட்டு தான் வரேன். ஏன்னா வந்து இப்ப இருக்க ஜென்ரேஷன் வந்து இந்த மொழியில ரொம்ப தவறு செய்யறாங்க. மொழி மீது ஒரு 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 அவங்களோட சிந்தனையை கடத்தும் போது ஒரு மொழியின் மீது பெரும் அக்கறையின்மையோட இருக்காங்க அப்படின்னு. இல்லை, இது எங்களோட நீங்க சொல்ற இலக்கண பிழையோ ஒற்று பிழையோ இல்ல கருத்து பிழையோ எல்லாற்றையும் உற்று நோக்கி கவனித்து ஆழ சிந்தனை எடுத்து நேரம் கொடுத்து அதை என்னுடைய சிந்தனையிலிருந்து மொழியாக்கி மொழியை உங்களிடம் கடத்துகிறேன். அது மேம்போக்கான சிந்தனையோ மேம்போக்கான எழுத்தோ மேம்போக்கான ஒன்றோ கிடையாது. எங்களை புரிந்து கொள்ள உங்ககிட்ட இருந்து நாங்க கேட்கறது உங்களோட டைம் மட்டும்தான். அந்த நேரத்தை மட்டும் நீங்க எங்ககிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா எங்க ஜென்ரேஷனுக்கு அடுத்தடுத்து போகிறதுக்கு இன்னும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. அப்புறம் வந்திருந்த எல்லாருக்கும் மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.
கண்டனம் தோழர், ஒரு கண்டனம். நீங்க ஜென்ரேஷன் என்ன ரொம்ப மூத்தவனா காட்டுறீங்க, அப்படி கிடையாது. கொஞ்சம் மூத்தவனா உங்களை விட நான். ஆமா.
யா உண்மை. ஏன்னா அதை இன்னொன்னு சொல்லணும், இப்ப நீங்க கேட்டதுனால சொல்றேன். என்னன்னா, ஒன்னே ஒண்ணு சிம்பிளா, எனக்கு விருது அறிவிச்சாங்க. விருது அறிவிச்ச உடனே ஒரு ட்விட்டர்ல ட்வீட் போட்டாங்க. என்னன்னா, 2025 சாகித்ய அகாடமி யுவபுரஸ்கார் வாங்கிய லட்சுமிஹர் என்கிற பெண் தோழிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு. ஸோ அது பெண் தோழியா இல்ல ஆணான்னு கண்டுபிடிக்கிறதுக்கே இங்க வாசிப்புக்கான நேரம் வந்து எந்த ஜென்ரேஷன்ல எப்படி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பெண் தோழின்னு போட்டது ஒன்றும் வருத்தம் கிடையாது, ஆனா அது ஆணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பாராட்டுறதே நிப்பாட்டிட்டாங்க. நன்றி.